காலை வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகே. இப்போ எதுக்காக அந்த வீடியோ அப்படின்னா, ரெண்டு நாளாக வீடியோ போடல. ரெண்டு நாளாக ஒரு நாளாக தெரில, எனக்கு வீடியோ போடல. என்னென்னா கொஞ்சம் காட்டில் உரம் வைக்கிற வேலையெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் பிஸி. நான் சும்மா வெட்டியாக தான் இருக்கேன். மாமா தான் உரம் வச்சுட்ருக்காங்க. ஆ சூ கோழி கோழி வந்து முட்டை விட்டு அதோட முட்டையை அதே திங்கிற கோழி பார்த்துருக்கீங்களா? என் வீட்டில் அது இருக்குது. என்ன முட்டை விட்டு சவுண்டை பாருங்க, முட்டையை குடிச்சுக்கிட்டேன். சரி, ஓகே. என்ன வீடியோனா, என்ன சொல்கிறது, ஒரு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட் வந்து பப்ளிஷ் பண்ண விரும்பல. என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து வியூஸ் முன்னெல்லாம் நல்லா போயிட்டு இருந்துச்சு, இப்போ என்ன அப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக என்னன்னா, எனக்கு வந்து எல்லா இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், அப்புறம் வந்து யூடியூப்பில் இதெல்லாம் வந்து வீடியோ வந்து ஒரு வீடியோ இறக்கணும்னா, ஒரு ஷார்ட்ஸ் இறக்கணும்னா அது எல்லாத்துலேயும் போடலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் நான் பண்ணிட்டேன். ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ அப்படியே தூக்கி யூடியூப்பில் போட்டேன். என்ன ஆயிடுச்சு, காப்பி ரைட்ஸ் கொடுத்தாச்சு. அதில் அந்த என்ன சொல்கிறது, இமேஜ் அந்த இதெல்லாம் வர்றது, அந்த மாதிரி விஷயத்தினால என்ன காப்பி ரைட்ஸ் வந்துருச்சு. ஸோ ஒரு சேனல் காப்பி ரைட்ஸ் அடித்தாவே கிட்டத்தட்ட ஒரு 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 வாரம் பத்து நாளைக்கு அப்படியே கொஞ்சம் அப்படியே இதாக இதாக தான் போயிட்டுருக்கும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, வேறு என்ன சொல்ல நினச்சேன், மறந்துட்டேன். ஆ முன்ன மாதிரி வந்து இது வந்து ரோபோட் தான் வந்து எல்லாமே யூடியூப் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுனால ஸோ அப்படி சில சில பல நிறைக்குறைகள் இருக்க தான் செய்யுது, சரிங்களா? ஸோ வியூஸ் போகுது போகல, பணம் சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கல, நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம செய்யறோம், அவ்வளோதான், ஓகேங்களா? ஸோ அதனால் எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு மற்ற விஷயங்கள்லாம் என்னோடய லைஃப்பில் நடந்த விஷயங்கள்லாம் யோசிச்சோம்னா கோபம், அழுகை எல்லாமே வரும். ஸோ அதிலிருந்து நான் வெளியே வரதுக்கு தான் அப்பப்போ இருக்க ஃப்ரீ டைம்ஸில் இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ வந்து எனக்கு ரெவின்யூ அப்படிங்கிறத விட இதில் ஒரு என்ன சொல்கிறது, ஜாலி கிடைக்கும். ஜாலி மீன்ஸ் ஒரு ஹாப்பி, ஒரு சந்தோஷம், சரிங்களா? அப்புறம் வந்து இன்னொரு இன்னொருத்தவங்களை பற்றி நான் சொல்கிறேன். அதை சொல்லாமா என்னன்னு தெரியல, பட் வந்து சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, எப்பயுமே யாரையுமே என்ன சொல்கிறது, காப்பி பண்ணலாம். காப்பி பண்ணிவிட்டு அவங்கள பார்த்து நம்ம கற்றுக்கிட்டோம்னா நம்மளோட ஸ்டைலில் எப்படி செய்யணுமோ அப்படி செய்யணும். அதை விட்டு போட்டு நீங்கள் வந்து அதே மாதிரி செய்கிறதுல வந்து பிரயோஜனமே இல்லை. எனக்கு சில்லியாக இருக்குது, சிரிப்பாக வருது, it's okay, என்னவோ பண்ணிட்டு போங்க. அப்புறம் வந்து ரீசெண்டாக ஒருத்தரோட வீடியோ பார்த்தேன் நான். வீடியோ பார்த்துட்டு அவங்க என்ன புலம்புறாங்கன்னா, நான் நினச்சேன் அப்போ அவங்க கூட மோதும் போது அவங்க பெரிய டானாட்டு இருக்கும், அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு. அப்புறம் எனக்கு சில எச்ச கலைங்கள்லாம் வந்து சில பல வேலைகள் பார்த்துச்சு. அந்த எச்ச கலைங்கள்லாம் போய் அங்கே கை கோத்துக்கிட்டு பல பயங்கரமான வேலைகள் பார்த்துச்சு. இதெல்லாம் வந்து பேசக்கூடாதுனாலும் தோணுச்சு சொல்கிறேன், சரிங்களா? அப்போ வந்து பார்க்குறேன், அந்த வீடியோ பார்க்குறேன், அந்த அந்த ஆள் வந்து கத்துறது, நான் வந்து இப்படி அப்படி. நான் கூட நினச்சேன் பெரிய டாட்டா பிர்லான்னு, பார்த்தா பிளடி சில்லி. ஸோ அதனால் நான் நிறைய பேர் கூட பார்த்துட்டேன். என் கூட மோதுறவங்க எல்லாமே வந்து உருப்படாத நாய்ங்க தான் இருக்குது ஒழிஞ்சு ஒன்றுமே வந்து உருப்புற நாயெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால் அதை பற்றி வந்து ஃபீல் பண்ணவே கூடாது. என்னோட தகுதி தராதரம் என்னன்னு எனக்கு தெரியும், சரிங்களா? ஸோ நான் யாருக்கும் வந்து என்னோட தகுதி தராதரத்தை நிரூபிக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. கரெக்டு தானே?
என்ன என்னை பற்றி என் என்னால் என்ன முடியும், என்னால் என்ன செய்ய முடியும், நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் என்ன செய்ய போகிறேன், இனிமேல் லைஃப்பில் எப்படி இருக்க போறேன்னா, இது என்னோட லைஃப், என்னோட வாழ்க்கை, சரியா? நான் எனக்கு ரெண்டு பசங்க இருக்கா, அந்த பசங்களை படிக்க வைக்கணும், முறையாக அவங்கள வந்து ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு ஒரு எய்மோடு நான் வந்து அது பின்னாடி போயிட்டுருக்கேன். எங்கள் வீட்டுக்காரரும் அது பின்னாடி போயிட்டு சம்பாரிச்சிட்ருக்காரு, சரிங்களா? ஸோ அதனால் வந்து அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து இந்த இந்த பர்சனலாகவும் சரி, இந்த வீடியோஸ்லேயும் சரி, இந்த தோடு போட்டிருக்கேன் இல்லையா, எப்படி காட்டட்டும், இந்த முடி வேறு அடங்காது. இந்த தோடு, சாரி இப்போ காட்டுறேன். இந்த தோடு நல்லா பார்த்துக்கோங்க. இந்த தோடு, இந்த மாட்டல், இந்த அல்லக்காது, இந்த அல்லக்காது வந்து ஆல்ரெடி நான் குத்தி இருந்தது, சரிங்களா? இந்த க்ரீன் கலர் போட்டிருக்கோம் இல்லையா, இது ஆல்ரெடி நான் குத்தி இருந்தது தான். அப்புறம் இந்த ஒயிட் வந்து இப்போ ரீசென்ட்லி குத்துனது. இப்போ இதுக்கு மேலே ஒன்று போடணும்னு ஆசை வந்திருக்கு, அது போடணும். இல்லை இதோடு எடுத்துக்கலாமா இங்கே, ஏன்னா இங்கே ரொம்ப தண்டு மொத்தமாக இருக்குது, குத்துனதை வலிக்குமான்னு ஒரு பயமாக வேறு இருக்குது. ஸோ பார்க்கணும். அதேமாதிரி இதையும் வந்து எனக்கு பிடிச்செல்லாம் எடுக்கல, எடுத்தே ஆகணுங்கிறதுக்கோசரம் எடுத்தேன். ஏன்னா அதில் வந்து பழைய தோடு வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. அதில் வந்து இந்த சொர சொல்லுவாங்க, பின்னாடி திருக்கணியில் அந்த சொரம் இருக்கும், அது போயிடுச்சு. ஸோ அதனால கழண்டு கழண்டு எங்கேயா விழுந்துருமோன்னு சொல்லிட்டு அப்புறம் அது வந்து அரை கிராம் தான், இது வந்து ஒரு கிராம், கரெக்டாக ஒரு கிராம், சரிங்களா? எட்டாயிரம் ரூபா, எட்டாயிரம் ரூபாவா இது, இந்த ரெண்டு துணி சின்ன துணுக்கும். அப்புறம் வந்து அதில் க்ரீன் கலர் கல் வச்சு எனக்கு வேணும்னு சொல்லி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இது ஒயிட், இதில் வந்து எவ்வளோ கிராம்னு தெரில எனக்கு. ஸோ தங்கமயில் எடுத்தது. அப்புறம் இந்த செயின் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த செயின் இந்த செயின் ஃபஸ்ட்டு வாங்கினது, இந்த டாலர் நான் இப்போ வாங்கணும்னு சொல்ல நாலு வாங்கும்போது. அப்புறம் இந்த கழுத்தை சுற்றி நாலு போட்டிருக்கேன், இது வரைக்கும் போட்டிருக்கேன். இப்போ இந்த வருஷத்துக்குள்ளே மாமாட்ட சொல்லியிருக்கிறது என்னன்னா, யோ வண்டிக்கு போய் எனக்கு இது பூரா நப்பீரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அப்புறம் ரெண்டு மோதிரம், சரிங்களா? இது வந்து மூணு கிராம் மோதிரம், மூணு மூன்றரை கிராமு, இது ரெண்டே ரெண்டரை கிராமு, சரிங்களா? மோதிரம் மொத்தம் மொத்தம் ஆறு கிராமு. அப்புறம் கால் செயின் ஆஸ் யூஷுவல் ரெண்டு ஜதை வச்சு, ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி வந்து ஒரு ஜதை வச்சு போட்டிருந்தேன், ஐ மீன் ஒரு லைன் வச்சு நிறைய சலங்கை வச்சு, இப்போ அதுலேயே வந்து ரெண்டு ஜதை. இப்போ இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இதெல்லாம் வந்து எதுவுமே போடாமல், கழுத்தில் தாலி இல்லாமல், காதில் தோடு இல்லாமல், கவரிங் தோடு போட்டு காதெல்லாம் புண்ணாகி அப்படி இருக்கும்போது இந்த யூடியூப்லேயும் சரி, இங்கே லோக்கலில் இருக்க சரி சரி மக்களும் வந்து ரசிச்சாங்க, சந்தோஷப்பட்டாங்க, சரிங்களா? இப்போ இப்போ இதெல்லாம் போட்டிருக்கிறத பார்த்தா வந்து வயிறு எரியுதான். ஏன் வயிறு எரியணும்? உங்கள் வீட்டு காசுல தான் வாங்கி போட்டானா? ம் நானே இதை வந்து சண்டை பண்ணி எவ்வளோ கத்தி எவ்வளோ சண்டை பண்ணி எவ்வளோ போராடி வாங்கி போட்டிருக்குங்கிறது எனக்கு தான் தெரியும். வடிவேல் சொல்கிற மாதிரி, டேய் அடி வாங்குறது நான், கப்பு எனக்கு தான்டா, வெட்டி போடுங்கடா அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி இதெல்லாம் வாங்குறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், எவ்வளோ பேச்சு வச்சு வாங்கியிருக்கேன், கண்ட கண்ட நாய்க்கிட்டலாம் நான் பேச்சு வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும். சரி, இத்தனைக்கும் என் புருஷனுக்கு சேர வேண்டிய சொத்து, என் பிள்ளைகளுக்கு உரிமையாக சேர வேண்டிய சொத்து, எனக்கு உரிமையாக வர வேண்டிய சொத்து, சரியா? என் மாமனார் பண்ண வேலை எல்லாம் நாசமாக போய் மிச்ச மீதியெல்லாம் பிச்சு பிடுங்கி நாசம் பண்ணி கொண்டாந்து வச்சு எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கோம். இது இல்லாமல் இன்னும் ஒரு ரெண்டு செயின் வந்து பேங்க்கில் தூங்குது, சரியா? அது இல்லாமல் நான் முன்ன போட்டிருந்த அந்த விசிறித்தோடு ஒன்று இருக்குது. அப்புறமேட்டுக்கா ரெண்டு செயின் பேங்க்கில் இருக்குன்னு சொன்னால், அப்புறம் மாமா அது ஒரு பொன் மோதிரம் இருக்குது. ஸோ இதெல்லாமே இருக்குது. இதுக்கு மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துவேன். ஏன்னா மாமாவுக்கு வந்து மூணு டிஜிட்டில் வந்து சம்பளம் வரதுனால கண்டிப்பாக வந்து சேர்த்துவேன், சரிங்களா? மூணு சைஃபர், அது கூட எந்த நம்பர் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று ஆட் பண்ணிக்கலாம், ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம், மூணு ஆட் பண்ணிக்கலாம், அஞ்சு ஆட் பண்ணிக்கலாம், எப்படி வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி வந்து மூணு டிஜிட்டா நாலு டிஜிட் வரும், சரிங்களா? அந்த மாதிரி வரதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருவேன். இந்த இந்த வருஷம் இயருக்குள்ளே இப்போ என்ன மந்த்து? ஏழாவது மாதமா? எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, இன்னும் ஒரு அஞ்சு மாதம் இருக்குது. அஞ்சு மாதத்துக்குள்ளே இதில் வந்து ஒவ்வொரு கிராமாக ஒவ்வொரு கிராமாக வாங்கி நப்பி போடணும்னு ஒரு நம்பிக்கையெல்லாம் நான் இருக்கேன். ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் வந்து ரொம்பலாம் கவலைப்படாதீங்க. ம் என் வாழ்க்கை என் வாழ்க்கையில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு பத்து ரூபா, ஒரே ஒரு பத்து ரூபா இல்லாமல் நான் கஷ்டப்பட்டிருக்கேன். அது எனக்கு மட்டும்தான் தெரியும். சரியா? பத்து ரூபாக்காகலாம் பிள்ளைங்களோட உண்டியெல்லாம் உடச்சி அவங்கக்கிட்ட பிச்சைலாம் எடுத்து அதை செலவு பண்ணிருக்கேன். அதனால் வந்து இல்லாத போது அப்பயும் நான் போய் எனக்கு இல்லை கொடுங்க அப்படின்னு சொல்லி என்னை பெற்றவங்ககிட்டையும் கேட்கல, மற்றவங்ககிட்டையும் கேட்கல, என் வீட்டில் இருந்து தெருப்பு இருக்கீங்க அதுங்கிட்டையும் நான் போய் கேட்கல. சரியா? இப்போ இருக்கும்போதும் நான் என்கிட்ட இருக்குன்னு சொல்லி யாருக்கிட்டையும் போய் தலகணத்தோட இல்லை. என்கிட்ட இருக்குது, நான் வச்சுக்கிறேன் பத்திரமா. உங்ககிட்ட இருந்தால் நீ வச்சுக்கோங்க, இல்லை சேர்த்த ட்ரை பண்ணுங்க அப்படி தான் நான் சொல்கிறேன். சரியா? இதனால் வந்து இதெல்லாம் போட்டிருக்கனால பந்தா திமிரு ஆயிடுச்சு அப்படின்னு. ரம்யா எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருப்பேன். ரம்யா ரம்யாவே தான் இருப்பேன். சரியா? ஸோ அதனால் இந்த வந்து கமெண்ட் போட்டு மனசை கலைச்சிடலாம், கெடுத்துடலாம், சந்தோஷமாக இருக்காளே தூக்கம் வருது அப்படிலாம் நினைக்காதீங்க. சரியா? நான் நானாக தான் இருப்பேன், எப்பயும் நானாக தான் இருப்பேன், இனிமேலும் நானாக தான் இருப்பேன். சரியா? ஸோ அதனால் சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷப்படுங்க, சந்தோஷப்பட முடியலன்னா வேலைக்கு போயிருங்க. சரியா? அதுக்காக வந்து வெஞ்சன்ஸ் வச்சு ஏசணும் பேசணும். சரியா? ஸோ அதனால் இப்போ என் கூட மோதனவங்கள நான் யோசிச்சு பார்க்குறேன். ச்சே, என் கூட ஒரு சில்லியா, சி எவ்வளோ கேவலமான பணம் காசு இருந்துட்டால் மட்டும் வாழ்க்கை இல்லைங்க. சரியா? நம்மளை சுற்றி சந்தோஷம் இருக்கணும். அது வந்து மற்றவங்க கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ என்னை சுற்றி என் பசங்க என் புருஷன் இருக்காங்கன்னா போதும். இந்த மூணு பேருமே என்னை விட்டுருக்க மாட்டாங்க. எவ்வளோ சண்டை பண்ணுறேன், எவ்வளோ கோவப்படுறேன், எவ்வளோ அடிக்கிறேன், எவ்வளோ திட்டுறேன் தெரியுமா அவங்க மூணு பேர்த்தையுமே. ஆனால் அவங்க மூணு பேருமே இப்பயும் சரி, பசங்களுக்கு ஒருத்தனுக்கு ஒம்பது வயசு, ஒருத்தனுக்கு இப்போ பத்து வயசு பிறக்க போகுது. என் மேலே என்கிட்ட தான் தூங்குவானுங்க. நான் தண்ணி ஊற்றுறேன் ஊற்றலை, அழுக்காக இருக்கேன், அசிங்கமாக இருக்கேன், குண்டாக இருக்கேன், கருப்பாக இருக்கேன், அதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு முக்கியம் இல்லை. அதே மாதிரி என் புருஷனும் சரியா, எனக்கு வந்து பொண்டாட்டி அப்படியே இலியானா இடுப்பு மாதிரி வேணும், அடுப்பு மாதிரி வேணும் அப்படின்னா இல்லை. உடம்பு குறைஞ்சா பிள்ளை நல்லா இருக்குமே, வெயிட் குறைஞ்சா அவளுக்கு வலிக்காமல் இருக்குமே அப்படின்னு தான் யோசிப்பார் ஒழிஞ்சு அப்படிலாம் இருக்கணும் இல்லை. அதே மாதிரி என் புருஷன் சம்பாதிக்கிற காசு என்கிட்ட தான் கொடுப்பாங்க, உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்க முடியுமா? ம் வேறு மாதிரிலாம் தோணுது பேசுகிறதுக்கு. ஸோ அதனால் கமெண்ட் பண்ணவங்களுக்கு இதுதான் பதில். ம் நான் சந்தோஷமாக இருக்கேன். இதுக்காக திமிரா நான் சொல்ல, என்னோடய சந்தோஷத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதனால் சொந்தக்காரன், ஃப்ரெண்ட்ஸு, மற்றவன், போனவன், வந்தவன், தெருவில் போகிறவன், ஊரில் போகிறவன், ஊர் மேலே போகிறவன், எல்லாம் எவன் எவனாக இருந்தாலும் எவனாக இருந்தாலுமே ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க நம்மளை பற்றி. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த காதில் வாங்கக்கூட கூடாதுங்க. இந்த காதில் வாங்கினா தான் இந்த காதில் வெளியே வரத்துக்குள்ளே இங்கே மூளைக்குள்ள கொஞ்சோண்டு போய் குழம்பும். ஸோ அந்த காதில் கூட வாங்காதீங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, உங்கள் மனசாட்சிக்கு நேர்மையாக உங்களுக்கு தெரியும் துரோகம் நம்ம பண்ணுறோமா பண்ணலையே அப்படிங்கிறது. ஸோ உங்கள் மனசாட்சிப்படி உங்கள் மனசாட்சிக்கு நேர்மையாக உண்மையாக நடந்துக்கிட்டிங்கனாவே போதும், உங்களுக்கு எல்லாமே தானாக தேடி வரும், எனக்கு தேடி வந்த மாதிரி. சரிங்களா? அன்பான புருஷன், அழகான குழந்தைங்க, போதுங்கிற அளவுக்கு சொத்து, போதுங்கிற அளவுக்கு காசு பணம், போதுங்கிற அளவுக்கு ஒரு வருமானம் போதும். சரிங்களா? நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். ஸோ அதேமாரி நீங்களும் உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருங்க. சரிங்களா? ஸோ அதனால் அந்த சந்தோஷத்தோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. Love you, bye.